பத்து மீட்டர் தண்ணி போகுது பத்தொன்பது மீட்டர் வரைக்கும் நல்ல தண்ணியா இருக்கும் அந்த கடைசி ஒரு மீட்டர் என்ன செய்யும்னு கேட்டா அது மட்டும் அங்கிருந்து ஒரு மீட்டர் தண்ணியோட சேர்ந்து ரெண்டு மிக்ஸ் ஆகி அதுலயும் சேராது இதுலயும் சேராது அத நல்லதுன்னு சொல்ல நல்ல தண்ணியாவும் சொல்ல இயலாது அத வந்து கடல் உப்பு தண்ணி அளவுக்கு சொல்ல இயலாது அப்ப இதுல என்ன ஏற்படுதுன்னு கேட்டா இது ரெண்டும் சேர முடியாம அல்லாஹ் ஏற்படுத்தின மறைமுக தடையோட சேர்த்து தெரிகிற ஒரு தடையும் இருக்குது இது ரெண்டும் சேர்ந்து நடுவுல ஒரு தண்ணி உட்கார்ந்து இது தடுக்குது அதை இதையும் கலக்க முடியாம அப்ப நல்ல தண்ணீரும் கடல் தண்ணீரும் கலக்குற இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா கண்ணுக்கு தெரியாத திரை இருப்பதோட உன் கண்ணுக்கு தெரியிற ஒரு திரையும் இருக்கும் கண்ணுக்கு தெரியாத திரை எது இப்ப நம்ம மத்த கடல்களுக்கு மத்தியில உள்ள மாதிரியான திரை கண்ணுக்கு தெரியிற திரை என்ன இந்த ரெண்டு தண்ணியும் கலந்து ஒரு தண்ணி உண்டா இருக்கிறார் அதான் செவர் இந்த தண்ணி அந்த தண்ணி கலந்து கொஞ்சோண்டு கலந்து ரெண்டு ஒரு நடுவுல உட்கார்ந்துருக்கு பாத்தீங்களா அது நம்ம கண்ணால பார்க்கலாம் டெஸ்ட் பண்ணலாம் நல்லா சொல்றான் பாருங்க நல்ல தண்ணீரோட கலக்கும் போது ரெண்டு தடை நல்லா சொல்றேன் சொல்ற மாதிரி இந்த விஞ்ஞானிகள் என்ன சொல்றானோ அதையவே நல்லா சொல்றான் எப்படி சொல்றான் ஓகவல்லவி மரஜல் பஹரைனி அவன் தான் இரண்டு இந்த ஆறையும் கடல் சொல்லுவாங்க பெரிய அளவுக்கு போனச்சு சொன்னா அதையும் கடல் சொல்லுவாங்க இரண்டு கடல்கள் வந்து ஒன்று சேர வைக்கிறான் இது குடிக்க ரொம்ப மதுரமான அடர்த்தி குறைந்த சுவையான தண்ணீராக இருக்கிறது வஹாதா மில்கன் உஜாத் இது பயங்கரமான உப்பு கடுமையான உப்புத்தன்மை கொண்டதாக இருக்கிறது இந்த ரெண்டுக்கு மதியில் என்ன ஏற்படுதுன்னு கேட்டால் ஒ ஜால பைனஹுமா வருசகன் வ ஹிஜரம் மஹஜூரா இந்த ரெண்டுக்கு மத்தியில் அல்லாஹ் என்ன ஏற்படுத்துகிறான்னு கேட்டா கண்ணுக்கு தெரியாத ஒரு திரையையும் இன்னொரு திரையையும் பாருங்க எவ்வளவு அழகா அங்க வந்து வெறும் வருசகுங்கிறான் கண்ணுக்கு தெரியாது மட்டும்தான் கடலுக்கு மதியில் இருக்கும் கடலும் கடல் தண்ணீரோட மத்த தண்ணீர் சேர்மையானால் அங்கே என்ன ஏற்படுது மட்டும் சொல்லல அங்கே நல்ல தண்ணீரோடு கடல் சேர்வதை பற்றி பேசும்பொழுது ரெண்டுக்கு மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறான் காலத்தும் எந்த புலனுக்கும் தெரியாத ஒரு தடை ஒரு சுவர் இன்னும் வலுவான ஒரு தடையும் ஏற்படுத்தியிருக்கிறேன் ஏற்படுத்தி இருக்கிறேன் இன்னொரு தடையும் அது தெரியும் அர்த்தம் இது தெரியாதுங்கிறது பரிசக போட்டுவிட்டா தெரியும் ஒரு தடை அங்க இருக்கும்னு சொல்லி ரெண்டு தடை அங்க இருக்குதுங்கிற ஒரு வாசகத்தை வந்து இருபத்தி அஞ்சாவது சூறாவில் ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் அல்ல சொல்லி காட்டுறான் இதுல நமக்கு என்ன விளங்குது பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி கடலும் கடலும் சேர்ந்தா என்ன ஏற்படும் கடல்ல வந்து நல்ல தண்ணி சேர்ந்தா என்ன ஏற்படும் அது எப்படி சேராம இருக்கிறது காரணம் என்ன இது ரெண்டும் சேராம இருப்பதற்கு எந்த மாதிரியான செயல்கள் நடக்கிறது இதையெல்லாம் யாருக்கு சொல்ல முடியுது இதே வேலையாக இருந்து ஆய்வு செய்து பலவிதமான சோதனைகளுக்கு உட்படுத்தி பெரிய பெரிய கருவிகள் எல்லாம் விட்டு அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி ரசாயனங்களை எல்லாம் கலந்து சோதனை குலத்தில் வச்சு பார்த்து விட்டு இப்படி இருக்குன்னு சொன்ன இந்த உண்மையை ஒரு பைனாக்குலர் கூட இல்லாத ஒரு காலத்துல ஒரு சாதாரண ஒரு பொற போக்குல சொல்ற மாதிரி ஒருத்தர் சொல்லிட்டு போறாருன்னா இப்படி அவர் சொல்லிருப்பாரு இது எப்படி அவர் சொல்லியிருக்க முடியும் அப்ப இந்த வசனத்தை படிக்கும் பொழுது நம்ம என்ன செய்யறோம் இது கண்டிப்பா இது வந்து மனித வார்த்தை கிடையாது இது வந்து கடவுளுடைய இறைவனுடைய வார்த்தை தான் அப்படி அங்கங்க அல்ல வந்து இதெல்லாம் சயின்ஸுக்காக அல்ல இதெல்லாம் சொல்ல மாட்டான் அதை விளங்கிரு விஞ்ஞானத்தை சொல்வதற்காக சொல்ல மாட்டான் அப்படிப்பட்ட இறைவனையா மறுக்கிறீர்கள் அப்படி அல்லாஹ் வந்து அதை எதுக்கு சொல்லுவான் நான் இருக்கிறேன் காட்டுவதற்கும் பயமுறுத்துவதற்கும் தான் சொல்வானே தவிர சயின்ஸ் சொல்வதற்காக சொல்வதில்லை போதனை தான் அந்த போதனையில சொல்லும் பொழுதே என்ன செய்வான் அவனுடைய ஆற்றலை சொல்லுமா நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா நான் தான் இந்த வேலையை செஞ்சு வச்சிருக்கிறேன் அப்படிங்கிற அவனை பெருமைப்படுத்துவதற்கு ஏற்றவாறு அதை சொல்லிட்டு போயிடுறான தவிர மற்றபடி இந்த கடல்ல உள்ள அறிவியல் உண்மையை சொல்வதற்கு தோரணையில் இருக்காது அப்ப இந்த ஐம்பத்தஞ்சு பத்தொன்பது இருபது வசனம் இருபத்தி ஏழு அறுபத்தி வசனம் இருபத்தஞ்சு ஐம்பத்தி மூணு வசனம் இந்த மூன்று வசனங்களையும் ஆய்வு செய்யக்கூடிய நேரத்தில் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தைய இருந்த எந்த ஒரு மனிதனுக்கும் இந்த ஞானம் இருக்காது ஆயிரம் வருஷத்துக்கு முந்தைய இருந்தவனுக்கு கூட இந்த ஞானம் கிடையாது ஐநூறு வருஷத்துக்கு முந்தை வாழ்ந்த மனிதனுக்கு கூட விஞ்ஞானிகளுக்கு கூட இந்த ஞானம் கிடையாது வருஷத்துக்கு முந்தி வாழ்ந்தவனுக்கு கூட இந்த ஞானம் கிடையாது நூறு வருஷத்துக்கு முந்தைய வாழ்ந்தவன் தான் இதனுடைய ஞானத்தில் ஒரு சின்ன அளவை அடைந்தான் இப்போ அதை முழுமை பெற்று இந்த பதினாலாம் நூற்றாண்டுல உள்ள ஒருத்தர் சொன்ன மாதிரி இது இருக்குதா அல்லது பதினாலு நூற்றாண்டுக்கு முந்தி வாழ்ந்த அறியாமை கால மக்கள் சொன்ன மாதிரி இருக்குதா தனக்கு தானே இப்படி நிரூபிக்கிற அதிசயத்தை திருக்குறான்ல பார்க்கிறோம் அதே மாதிரி வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் அதாவது இப்ப நம்ம வானம் இருக்கிறது பூமியில வாழ்றோம் இந்த பூமியில இருந்து பார்த்தா நமக்கு மேலே ஏதாவது தடுப்போ எதுவும் தடுக்கிற மாதிரி ஒரு கூறையோ பில்டிங்கோ இருக்குதா இல்ல ஓப்பனா தான் இருக்குது நம்ம பூமியில வாழ்றோம் இந்த கட்டடத்தை நம்ம வாழ்றோம் வைங்க கட்டடத்துல தரையின் ஒண்ணு இருக்குது சுவர் ஒண்ணு இருக்குது மேலே வேற ஒண்ணு இருக்கிறது இந்த சுவர் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க நம்மள பார்க்காம இருக்கிறதுக்கு நம்முடைய எல்லையை வந்து தீர்மானித்துக் கொள்வதற்கு இந்த சுவர்கள் உதவுகிறது ஓன்னு இருந்துச்சு வைங்க மேல இருந்து எட்டி பார்ப்பான் வெயில் வெயில் நம்மளை பார்க்கும் பணி நம்மளை பார்க்க அதுல இருந்தா நம்மளை காப்பாத்தணும் அதுக்காக வேண்டி என்ன இருக்குது இப்படி ஒண்ணு முகடு இதெல்லாம் இருந்தா தானே வந்து அத முகடு கூரை கட்டிடம்னு சொல்லுவோம் ஆனால் இந்த நம்ம வாழ்ற இந்த பூமியில நமக்கு தெரிஞ்சு ஓண்டு சூரியனை பார்க்கற மாதிரி திறந்து கிடக்குது இங்க இருந்து எதை பார்க்கலாம் சூரியனை பார்க்கலாம் சந்திரனை பார்க்கலாம் எந்த கோள்கள் உங்களுக்கு தெரிகிறது அதெல்லாம் பார்க்கலாம் அதுல இருந்துட்டு உங்கள பார்க்கலாம் இங்கே இருந்து இப்படி நேரம் ஒரு கள்ள விட்டு எரிஞ்சு அது பாட்டு எதுவும் தடுக்காம சர்றண்டு போய்கிட்டே இருக்கும்

சூரியனில் இருந்து பூமிக்கு கிடையில எடுத்து கொண்டிரக்ளையானால் உங்களுக்கு மேலே ஒரு கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது. இதுக்கு மேலே நம்ம கட்டிறதுக்குள்ள தான் உட்கார்ந்து இருக்கிறோம். கட்டிடத்துக்கு மேல நமக்கு மேலே என்ன இருக்குது? ஒரு கட்டிடம் கட்டப்பட்டிருக்கிறதுங்கறதை விஞ்ஞானிகள் சொல்றான். அப்புறம் குர்ஆன் படிச்சா நம்ம ஆச்சரிய இதெல்லாம் கடல்ல ഒന്നുംலாவே போயிருது. அவ்வளவு பெரிய பேருண்மையை வந்து அல்லாஹ் சொல்ற காட்சியை பார்க்கிறோம். எப்படின்னு கேட்டா நம்ம பூமியில வாழ்றோம் இல்லையா? இந்த பூமியில நமக்கு மேலே இங்கே இருந்து தரையில இருந்து எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் பத்தாயிரம் கிலோமீட்டர் உயரம் இப்படி போயிட்டு இருக்கிறேன்னு வைங்களேன் இப்படி மேலே பத்தாயிரம் கிலோமீட்டர் மேலே பத்தாயிரம் கிலோமீட்டர் உயரத்திற்கு காத்து இருக்கிறது எவ்வளவு தூரம் காத்து இருக்கிறது இங்கே இருந்து போனீங்கன்னு சொன்னா பத்தாயிரம் கிலோ இந்த காத்து சுவாசிக்கிறீங்கல்ல இந்த காத்து எவ்வளவு தூரத்துக்கு இருக்கிறது பத்தாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் காத்து இருக்கிறது பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே ஒண்ணுமே கிடையாது காத்துலாம் கிடையாது இந்த பத்தாயிரம் பத்தாயிரம்ிலோமீட்டரு காத்துல கூட அதிசயம் என்னன்னு இந்த பத்தாயிரம் கிலோமீட்டர்ல இங்க இருந்து இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவு அதுல இருபத்தி ஒன்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப சின்ன அளவு இங்க இருந்து ஒரு இருபத்தி ஒன்பது கிலோமீட்டருக்கு பாருங்க அதுலதான் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் காத்து இருக்குது இந்த இருபத்தி ஒன்பதுக்கு மேல உள்ள

மூணு சதவிகிதம் காத்து தான் இந்த தொள்ளாயிரம் ஒன்பதாயிரம் சச்சம் பத்தாயிரத்துலயுமே முப்பது கூட மைனஸ் ஆகி போடலாம் பத்தாயிரம் கிலோமீட்டர் மொத்தமா இருக்கிறது என்னதான் இருக்குது மூணு சதவீத காத்து தான் இருக்குது இப்படி வந்து இந்த காத்த வந்து இறைவன் அமைச்சிருக்கிறான் இந்த தொண்ணூத்தி இருபத்தி இந்த இருபத்தி ஒன்பது தான் காத்து வந்து அடர்த்தி எப்படின்னா காத்த பொறுத்த வரைக்கும் நம்ம விரிக்கவும் செய்யலாம் அடக்கவும் செய்யலாம் நீங்க டயர்ல அடிக்கிறான்ல காத்து எவ்வளவு காத்து இருக்குது அந்த காத்தை கொண்டு ஒரு ஆயிரம் பலூன் ஊதலாம் பலூன் அளவுக்கு போதும் அளவுக்கு அந்த காத்தை எடுத்தா எத்தனை செய்யலாம் ஆயிரம் பலூன்ல அடைக்கிற அளவுக்கு உள்ள காத்தை தான் அந்த ஒரு சின்ன டயர்ல வச்சுக்காங்க அழுத்தம் காத்த அழுத்தி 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 என்ன செய்யறான் அவளை அமைக்க தண்ணி தண்ணியில் அமுக்க முடியாது மாவு அமுக்கலாம்ல மாவு மேலோட்டமா குவிச்சு வைக்கவும் செய்யலாம் ஒரு அமுக்க அமுகனா பாதி ஆக்கலாம்ல காத்த வந்து அப்படி ஆக்க தேவையில்லை ஒரு பிரச்சனை அளவுக்கு அமுக்கலாம் நல்ல அடர்த்தியான கடினமான ஒரு அது இந்த பொருளுக்கு உள்ள மொத்த ஒரு காத்த ஏத்துனீங்க அடைச்சிடலாம் அழுத்த காத்துக்கு அழுத்தம் குடுத்துறதுனாலதான் அந்த பஸ்ஸையே தாங்குது இந்த டயர்ல உள்ள காத்து அந்த காத்து வந்து பஸ்ஸை தாங்கிட்டு போதா இல்லையா இந்த சின்ன காத்த வச்சிருக்காங்க மீட்டர் வச்சு அடிக்கலாம் அப்ப இந்த காற்றுல என்ன செய்யுதுன்னா அழுத்தி வச்சிருக்குது இந்த இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர்ல அதுக்கு மேல உள்ளதுல அழுத்தாம என்ன செய்யுது லேசான முறையில் அந்த காத்து இருக்கிறது அது வாழ்வதற்கு பத்தாது இப்ப என்ன பிரச்சனை சொன்னா இந்த காத்து இருக்குல்ல அந்த காத்து